வணக்கம் மாணவர்களே, வகுப்பு ஆறு கதை பகுதி பார்க்க இருக்கிறோம். எந்த பகுதி? கதை பகுதியை பார்க்க இருக்கிறோம். வழிகாட்டிகள் என்ற புத்தகம் நம்மிடம் உள்ளதல்லவா, அதிலிருந்து ஒரு சிறு கதை. அதி புத்திசாலி பீர்பால். பீர்பால் அது யார்? அந்த பீர்பால் நம்மளோட அக்பரோட அவையில இருந்தவர் தான். அக்பர் வந்து முகலாய பேரரசர். அந்த பேரரசரோட அவையில இருந்தவர் தான் நம்மளுடைய பீர்பால். இவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? மிகவும் அறிவு மிக்கவர், சாமர்த்தியசாலி, நகைச்சுவை ஆகியவற்றினால இவர் மிகவும் பிரபலமானவர். இவர்கிட்ட ஒரு பிரச்சனை நம்ம கொண்டு சென்றா அந்த பிரச்சனைக்கான தீர்வை தன்னுடைய மத்திய யுகத்தாலே என்ன பண்ணுவார் தெரியுமா? நகைச்சுவையோட அதற்கான தீர்வை வெளிப்படுத்துவார். எப்படி வெளிப்படுத்துவார்? நகைச்சுவையாக அதற்கான தீர்வை வெளிப்படுத்துவதில் இவருக்கு நிகர் இவரே தான். அவ்வளவு சிறப்பாக இவர் என்ன பண்ணுவாரு? அந்த பிரச்சனைக்கான தீர்வை காண்பார். இவரு பீர்பாலோட அவையில என்ன பண்ணிட்டு இருந்தாரு? ஒரு ஆலோசகரா இருந்தாரு, மந்திரியாக இருந்தாரு, கவிஞராக இருந்தாரு. அதன் பின்பு இராணுவத்திலையும் இவர் முக்கியமான ஒரு பொறுப்புல வகித்தார். அது மட்டும் இல்ல, அக்பரோட அவையில வந்து நவரத்தினங்கள் அப்படின்ற ஒரு குழு இருந்தது. என்ன இருந்தது? நவ ரத்தினங்கள் என்ற ஒரு குழு இருந்தது. அந்த குழுல இவர் ஒரு உறுப்பினராகவும் இருந்தாரு. இவரு எந்த ஊர்ல பிறந்தாரு? யாரு? பீர்பால். மத்திய பிரதேசத்துல சிதி அப்படின்ற ஒரு மாவட்டத்துலதான் நம்ம பீர்பால் பிறந்தார். இவருடைய ஆண்டு பார்த்தா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு வரைக்கும் இவர் வாழ்ந்த காலம். இவருடைய இயற்பெயர் என்ன? பீர்பாலோட முழு பெயர் பீர்பால் மகேஷ் தாஸ் அப்படின்றதுதான் இவருடைய முழு பெயர். இவருக்கு இந்தி, சமஸ்கிருதம், பாரசீக மொழிகள், இந்த மொழிகள்லாம் இவர் கற்று தேர்ந்தெடுத்தார். இவரு மிகவும் முக்கியமானவராக, அதாவது அக்பருக்கு மிகவும் நெருக்கமானவராக இருந்தார். அதனாலதான் அக்பர் இவருக்கு என்ன பண்ணார் தெரியுங்களா? இரண்டு மாடி வீடு, அரண்மனை மாதிரி வீடு இவருக்கு கொடுத்தார். யாருக்கு? அக்பரு பீர்பாலுக்கு இரண்டு மாடி ஆன அரண்மனையை கொடுத்தாரு. அதுவும் எங்க தெரியுமா? அவரோட அரண்மனைக்கு பக்கத்திலேயே, அக்பரோட அரண்மனை வளாகத்திலேயே யாருக்கு கொடுத்தாரு? பீர்பாலுக்கு கொடுத்தாரு. எவ்வளவு சிறப்பு பாத்தீங்களா? அது மட்டும் இல்ல, இப்போ அக்பரோட அரண்மனையில ஏழு வாயில்கள் இருந்தது. அதாவது வாசல் சொல்றோம் இல்லையா, அந்த வாசல் இருந்தது. அந்த வாசல்ல ஒரு வாயிலுக்கு பீர்பாலின் வாயில் அப்படின்னு பேரை வச்சு அத பீர்பாலுக்கு சிறப்பை சேர்த்தவர் நம்ம அக்பர். அப்போ அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவரா அக்பர் அக்பர் வந்து பீர்பாலை வைத்துட்டு வைத்துட்டு இருந்தாரு. ஏன்? அவருக்கு ரொம்ப நெருக்கமானவரா இருந்தாரு, மிக நண்பராக இருந்தாரு, ஆலோசகராக இருந்தாரு. அதனால அக்பருக்கு விற்க ரொம்ப பிடிக்கும். யார? நம்ம பீர்பால அக்பருக்கு ரொம்ப பிடிச்சதுனால்தான் தன்னுடைய அரண்மனையிலே தன்னுடைய அறை பக்கத்திலேயே இவருக்கும் என்ன பண்ணி கொடுத்தாரு, இரண்டு மாடி அளவுக்கு ஒரு அரண்மனையை இவருக்கு கொடுத்து பக்கத்திலேயே வைத்திருந்தார். இவர் முதலில நகைச்சுவை தன்னை சந்தோஷப்படுத்துவதற்காக மகிழ்விப்பதற்காக தான் இவர் பணியில சேர்த்துக்கிட்டாரு. யாரு? அக்பரு பீர்பால தன்னை மகிழ்விப்பதற்காகவே, அதாவது நகைச்சுவை இருக்கு இல்லையா அவர்கிட்ட, அதனால தான் மகிழ்ச்சியோடு இருக்கணும்ன்றதுக்காக தான் என்ன பண்ணாரு, பீர்பால பக்கத்துல வச்சிருந்தாரு. ஆனா அவருடைய அறிவு மதி நுட்பத்தெல்லாம் பார்த்தவர் தான் ஒவ்வொரு பொறுப்பா யாருக்கு கொடுக்க ஆரம்பிச்சாரு, நம்ம பீர்பாலுக்கு கொடுக்க ஆரம்பிச்சார். இப்படிப்பட்டவர் தான் நம்ம பீர்பால். அதான் அதி புத்திசாலி பீர்பால். இப்ப இந்த பீர்பாலோட கதையை தான் நம்ம இப்ப பார்க்க இருக்கிறோம். இவ் வாருங்க பார்க்கலாம். இவரு ஒரு பிரச்சனைக்கான தீர்வை எப்படி கொண்டு முடிக்கிறாரு, எதை செயல் வடிவத்துல அக்பருக்கு எப்படி புரிய வைத்தார் என்பதை தான் நம்ம இந்த கதையில பார்க்க போறோம். வாருங்க பாடத்துக்குள்ள செல்லலாம். அதி புத்திசாலி பீர்பால். ஏழைகள் மீது இரக்கம் கொண்டு அவர்களுக்கு உதவி செய்பவன் பகலெல்லாம் நோன்பு நோற்று இரவு முழுவதும் இறைவனை தொழுபவனை விட உயர்ந்தவன். ஏழைகள் மீது இரக்கம் கொண்டு யாரெல்லாம் வந்து ஏழைகளுக்கு உதவி செய்பவர், அதாவது உயர்ந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, இறைவனை இரவு முழுவதும் இறைவனையே நினைத்து கொண்டிருந்து பகலெல்லாம் நோன்பு. நோன்பு என்றால் என்ன? விரதம். இரவு பகலெல்லாம் விரதம் இருந்துட்டு இரவு முழுவதும் நம்மளுடைய இறைவனையே நினைத்து கொண்டிருப்பவனை விட யார் உயர்ந்தவனா? ஏழைகள் மீது யாருக்கு உதவி தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு உதவி செய்பவன் தான் இறைவனை தொழுபவனை விட, அதுவும் எப்போ இரவு முழுவதும் இறைவனை தொழுபவனை விட உயர்ந்தவன் அப்படின்னு சொல்றாங்க. இது யார் சொன்னா தெரியுங்களா? இந்த வாசகத்தை யார் சொன்னது? நபிகள் நாயகம் அப்படின்றவரு இந்த வாசகத்தை சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? மற்றவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். பீர்பால் தனது மதி நுட்பத்தால் அக்பர் பாதுஷாவை கவர்ந்தவர். அது மட்டுமின்றி ஏழைகளிடம் மிகவும் அன்பும் இரக்கமும் கொண்டவர். அநியாயம் நடந்தால் அதை கண்டிப்பாக அது யாராக இருந்தாலும் தட்டி கேட்கும் மன வலிமை கொண்டவர். யாரு? நம்ம பீர்பால். அதாவது மதி என்றால் என்ன? மதி என்றால் அறிவு. மதி என்றால் என்ன? மதி என்றால் அறிவு. பீர்பால் தன்னோட மதி நுட்பத்தால், அதாவது அறிவு அறிவு மிக்கவர் இல்லையா, அதனால அக்பர் பாதுஷா, அக்பர் யாரு? முகலாய பேரரசர், அவரை கவர்ந்தவர். அதாவது அவருக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தவர். யாருக்கு ரொம்ப பிடிக்கும்? நம்ம அக்பருக்கு பீர்பால ரொம்ப பிடிக்கும். அந்த பீர்பால் எப்படிப்பட்டவர்?
ஏழைகளிடம் மிகவும் அன்பும் இரக்கமும் கொண்டவர். யாரு? பீர்பால் வந்து மதிநுட்பம், அறிவு மிக்கவர். அது மட்டுமில்ல, யாருக்கு? ஏழைகள் மீது அன்பும் இரக்கமும் கொண்டவர். எங்கேயாவது அநியாயம் நடந்தா, அதாவது எங்கேயாவது சட்டத்துக்கு புறம்பான விஷயமோ இல்ல மத்தவங்களுக்கு ஏதாவது அநீதி நடந்தா அந்த இடத்துல இவர் என்ன பண்ணுவாரு? கண்டிப்பாக யாரா இருந்தாலும், அது அரசராக இருந்தா கூட பரவாயில்ல, தன்னோட பயப்படாம கொஞ்சம் கூட என்ன ப பண்ண மாட்டார். ஐயோ இவர் அரசராச்சே, இவர்கிட்ட போய் நாம நீதி பேச முடியுமா அப்படிலாம் பார்க்காம, எந்த யாரு தவறு செய்தாலும் அதை தட்டி கேட்டு மன வலிமை இருப்ப கொண்டவர் தான் நம்ம பீர்பால். மன வலிமைன்னா சக்தி, மனசக்தி, தைரியம் யாருக்கு இருக்கு? நம்ம பீர்பாலுக்கு இருக்கு. ஒரு நாள் அவர் தோட்டத்தில் உலவிக் கொண்டிருந்த பொழுது ஒருவன் அழுது கொண்டே அவரது காலடியில் வந்து விழுந்தான். ஒரு நாள் அவர் எங்க இருந்தாராம்? தோட்டத்துல உலவி கொண்டு, உலவினா என்னம்மா? அப்படியே நடந்துட்டே இருப்பாங்க இல்லையா, அதான் உலவி. உலவி கொண்டிருந்த பொழுது ஒருத்தர் என்ன பண்ணாராம்? அப்படியே ஓடி வந்து காலடியில வந்து விழறாராம். ஏன் ஏன் பார்க்கலாம். அவரது காலடியில் வந்து விழுந்தான். ஏன் விழுந்தாரு? அப்போ அந்த மருத்துவர் சொல்றாரு, ஐயா நான் ஒரு ஏழை மருத்துவன். பல நாட்கள் கஷ்டப்பட்டு பல இடங்களில், மலைகளில், காடுகளில் தேடி அலைந்து மூலிகைகளை சேகரித்து ஒரு மருந்து தயாரித்தேன் என்று விம்பத் தொடங்கினான். என்னவா? யார்கிட்ட இப்போ அந்த ஏழை மருத்துவர் பீர்பால் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, ஐயா நான் ஒரு மிகவும் ஏழ்மை குடும்பத்தை சார்ந்தவன், நான் ஒரு மருத்துவன். மருத்துவன்னா யாரு? டாக்டர் சொல்றோம் இல்லையா, மருத்துவன். அவரு அது எந்த மருத்துவர்? ஒரு சித்த மருத்துவர். அதாவது மூலிகைகள்லாம் வச்சு பண்ணுவாங்க இல்லையா, நாட்டு மருந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மருத்துவர். இவர் என்ன பண்ணாரா? பல நாள் கஷ்டப்பட்டு பல இடங்களில் காடு மலை இதெல்லாம் தேடி ஒரு மூலிகையை நான் கொண்டு வந்தேன். என்ன கொண்டு வந்தாராம்? மூலிகைகளை சேகரித்து ஒரு மருந்து ஒண்ணு தயாரித்தார். யாரு? அந்த மருத்துவர் என்று விம்ம தொடங்கினான். என்னது விம்ம? நம்ம அழுகை அதிகமாயிடுச்சுன்னா, நம்மளுடைய துயரம் அதிகமாயிடுச்சுன்னா நம்மளோட அழுகையில விம்மல் அப்படின்னு விம்முவோம் இல்லையா, அதுதான் விம்ம தொடங்கினான். யார் விம்ம தொடங்கினாங்க? அந்த ஏழை மருத்துவன்.
இப்போ பீர்பால் சொல்றாரு, நீ செய்தது நல்ல காரியம்தானே, அந்த மருந்து என்னவாயிற்று என்றார் பீர்பால். பேகத்திடமும் பாதுஷாவிடமும் இந்த மருந்தின் அற்புத குணங்களை பற்றி சொல்லி பரிசு வாங்கலாம் என்று என்னையே விஷப்பரீட்சைக்கு உட்படுத்தி கொண்டேன் என்றான் அவன். பீர்பால் கேட்கிறாரு, நீ செய்தது நல்ல காரியம் தானே. காரியம் என்றால் என்ன? நல்ல விஷயம். காரியம் என்னது? நல்ல விஷயம். அந்த நல்ல செயலை வந்து நீ செய்தத மருந்துக்கு அப்பா அண்ணா என்ன அந்த மருந்து என்னவாயிற்று என்றார் பீர்பால். அதற்கு அவர் சொல்றார், யாரு அந்த மருத்துவர்? நான் பேகத்திடமும் பாதுஷாவிடமும், பேகம்னா யாரு? அரசரோட மனைவி, அதாவது நம்ம அக்பர் இருக்கார் இல்லையா, அவரோட மனைவி. பாதுஷா அப்படின்றவர் யாரு? நம்ம அக்பர். இந்த மருந்தின் அற்புத குணங்கள், அந்த மருந்து தயாரித்தார் இல்லையா, பல காடுகளிலும் மலைகளிலும் தேடி கண்டுபிடிச்சு எடுத்து வந்து ஒரு மருந்து தயாரிச்சார் இல்லையா, அந்த மருத்துவோட தன்மை, அதாவது குணங்களை பற்றி நான் அரசர்கிட்ட சொல்லி பரிசு வாங்கலாம்னு நினைச்சுக்கிட்டு என்ன இந்த யானை தன் தலையிலே மண்ணு வாரி கொட்டிக்கிற மாதிரி நான் விஷப்பரிச்சைக்கு உட்படுத்தி கொண்டேன் அப்படின்னு யார் சொல்றா? அந்த ஏழை மருத்துவர் சொல்றாரு. உடனே பீர்பால் கேட்கிறாரு, என்ன விஷப்பரீட்சையா? மருத்துவரே விளக்கமாக கூறுங்கள் என்றார் என்றார் பீர்பால். மருத்துவன் நடந்த கதையை விவரிக்க தொடங்கினான். என்னது விஷப்பரீட்சையா? மருத்துவரே கொஞ்சம் விளக்கமா தான் சொல்லுங்களேன், என்னதான் நடந்ததுன்னு அப்படின்னு பீர்பால் கேட்கிறார். உடனே மருத்துவன் நடந்த கதையை விவரிக்க தொடங்கினான். விவரிக்கனா நான் சொல்ல ஆரம்பிச்சார், விவரமா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. முன்பு ஒரு நாள் அரண்மனை மேல் மாடத்தில் மகாராணி ஜோதிபாயும் இளைய பேகமும் உரையாடி கொண்டிருந்தனர். திடீரென்று தண்டோரா ஒலித்தது. இதனால் யாவருக்கும் அறிவிப்பது என்னவென்றால், இதோ எனது புதிய மூலிகை மருந்து, இதை உட்கொண்டால் வலிமை மிகும். இரவு முழுவதும் தண்ணீரில் நின்று கொண்டிருந்தாலும் இதை சாப்பிட்டவன் மறுநாள் காலை ஒரு துன்பமின்றி கரையேற முடியும். இந்த மருந்தை வாங்குவீர். இது மருத்துவனின் அறிவிப்பாக இருந்தது. முன்பு ஒரு நாள் என்ன பண்ணார்? அரண்மனை மேல் மாடத்தில், அரண்மனையோட மேல் மாடம்னா மாடி, அந்த மாடியில் அரண்மனை மேல் மாடத்துல நின்னு மகாராணி ஜோதிபாயும் இளைய பேகமும் இவங்க இரண்டு பேரும் உரையாடி, உரையாடினா என்ன அர்த்தம்? பேசிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணிட்டு இருந்தாங்களா? பேசிட்டு இருந்தாங்களா. யாரு? இந்த இருவரும், மகாராணியும் இளைய பேகமும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? உரையாடி கொண்டிருந்தாங்கன்னா பேசிக் கொண்டிருந்தார்கள்.
திடீரென்று, திடீர்னு என்ன கேட்டுதான்? தண்டோரா ஒலித்தது. தண்டோரானா என்ன அர்த்தம்? முரசு சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரி முரசு அந்த காலத்துல எல்லாம் ஏதாவது அறிவிப்பு கொடுக்கணும்னா என்ன பண்ணுவாங்க? முரசு கொட்டுவாங்க இல்லையா? அந்த முரசு கொட்டியது, அதுக்கு பேர் தான் தண்டோரா ஒலித்தது. என்ன சொல்றாங்க? இதனால் யாவருக்கும் அறிவிப்பது என்னவென்றால், இதோ எனது புதிய மூலிகை மருந்து, இதை உட்கொண்டால் வலிமை மிகும் அப்படின்னு தண்டோரா வருது. என்ன உட்கொண்டால்னா என்ன அர்த்தம்? சாப்பிட்டால். உட்கொண்டால் என்ன என்ன அர்த்தம்? என்ன பொருள்? வலி, அதாவது சாப்பிட்டா என்ன வருமா? வலிமை. வலிமை என்னது? சக்தி வரும். எதை சாப்பிட்டா? அந்த மருத்துவர் கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்தார் இல்லையா, அந்த மருந்தை சாப்பிட்டா, அந்த மூலிகை மருந்தை சாப்பிட்டா, அதாவது உட்கொண்டா என்ன வருமா? சக்தி வரும் அப்படின்னு தொண்டோரா ஒலித்தது. அப்படி என்ன சக்தி வரும்? இரவு முழுவதும் தண்ணீரில் நின்று கொண்டிருந்தாலும், இரவு முதல், அதாவது ஒரு நதியில போய் நம்ம இரவு முழுவதும் தண்ணியில நிக்க முடியுமா? நிக்க முடியாது. ஏன்னா குளிரும்லாம் நமக்கு தண்ணியில நம்ம அப்படியே வச்சுட்டு நின்றுட்டு இருந்தோம்னா, அதாவது இரவு முழுவதும் தண்ணீர்ல இருந்தா என்ன ஆகும்? நம்ம உடம் உடல் குளிர் எடுக்கும் இல்லையா? குளிர்ச்சி அதிகமாயிடும், வறட்சி போயிடும், நமக்கு ஜலதோஷம், ஜுரம் இதெல்லாம் வரும். ஆனா இவர் கண்டுபிடிச்ச அந்த மருந்து சாப்பிட்டுட்டு தண்ணீரில நின்னா கூட நமக்கு என்ன ஆகாதான்? ஒண்ணுமே ஆகாது. அந்த அளவுக்கு நமக்கு வலிமை, அதாவது சக்தி கிடைக்கும் அப்படின்னு இவர் சொல்றார். இதை சாப்பிட்டவன் மறுநாள் காலை ஒரு துன்பமின்றி கரையேற முடியும். இரவு முழுவதும் நின்று எந்த ஒரு துன்பமும் இல்லாம என்ன பண்ண முடியுமா? வெளிய வர முடியும். அதனால இந்த மருந்தை வாங்குவீர். இதுதான் அந்த மருத்துவனோட அறிவிப்பாக இருந்தது. ராணிகள் இருவருக்கும் இடையே, ராணிகள் ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, மாடியில மேல் மாடியில இருந்து அவங்க ரெண்டு பேரும், ராணிகள் இருவருக்கிடையேயும் கருத்து வேற்றுமை உண்டாயிற்று. அரசி அவன் கூட்டில் உண்மை இருக்கிறது என்று கூற, இளைய பேகம் கட்டுக்கதை என்றாள். ஒரு லட்சம் பொற்காசுகள் பரிசு பொருளாக அறிவிக்கப்பட்டது. ராணிகள் ரெண்டு பேரும் அந்த மேல் மாடியில நின்று இத இந்த தண்டோரா ஒலியை கேட்டுட்டு இருக்காங்க. இந்த மருத்துவர் சொல்ற அந்த மூலிகையை பத்தி என்ன பண்ணிட்டு இருக்காங்க? காதால கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ ராணிகள் இருவரும் பேசிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களோட கருத்து வேற்றுமை உண்டாயிற்று. அதாவது ரெண்டு பேரும் அந்த நிகழ்வை வந்து, அதாவது அந்த செய்தியை வந்து என்ன பண்றாங்க, இப்ப பேசிக்கிறாங்க. என்னன்னு அரசி சொல்றாங்க, இந்த மருந்து சாப்பிட்டா நம்ம என்ன பண்ணலாம் போல இருக்கு, நமக்கு சக்தி வரும் போல இருக்கு அப்படி. இவருடைய கூற்றில்னா இவரோட சொல்லில், இவர் சொல்லக்கூடிய அந்த செய்தி, கூற்றில்னா அந்த செய்தியில் உண்மை இருக்கிறது, நம்ம அதை சாப்பிட்டா நமக்கு சக்தி வலிமை நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ராணி, அதாவது அரசி சொல்றாங்க. அதுக்கு இளைய பேகம் அதெல்லாம் இல்ல, அப்படிலாம் கிடையாது, கட்டுக்கதை இது அப்படின்னு சொல்றாங்க. உடனே அரசர் இத இத நிரூபிச்சா, அதாவது அந்த மருந்தை சாப்பிட்டு தண்ணீர்ல நின்னு அவன் காலையில எழுந்து வந்தா, அதாவது நிரூபிச்சா அவருக்கு என்ன தராராம், ஒரு லட்சம் பொற்காசுகள் பரிசு பொருளாக ராஜா அறிவிச்சிட்டார், அறிவிக்கப்பட்டது.
உடனே மருத்துவர் என்ன சொல்றாரு, நானே யமுனை ஆற்றில் நின்று இதை உண்மை என நிரூபிப்பதாக சம்மதித்தேன். நின்றேன். மருந்து தனது அபூர்வ தன்மையை வெளிப்படுத்தியது. மறுநாள் காலை கரையேறினேன் என முடிப்பதற்குள், பலே, அப்பொழுது ஒரு லட்சம் பரிசு பெற்றாய் என்று சொல் என பீர்பால் கை குலுக்க முற்பட்ட போது அந்த மருத்துவனின் பதிலால் துணுக்குற்றார். உடனே மருத்துவனை ஒரு லட்சம் பரிசுன்னு ராஜா சொன்ன அடுத்த வினாடி, யமுனை ஆற்றில நானே போய் என்ன பண்றேன், அதை நின்னு அந்த மருந்தை சாப்பிட்டு அந்த ஆற்றங்கரையில போய் நின்னு நான் என்ன பண்றேன், அதை நிரூபிக்கிறேன், அந்த சக்தி கிடைக்கும்ன்றத நானு நிரூபிச்சு காட்டுறேன், அதனால நானே போய் நிக்கிறேன்னு சொல்லி அந்த மருந்து அவரு சாப்பிட்டு என்ன பண்ண போறாராம், நின்னு கரையும் ஏறினார். என முடிப்பதற்குள்ள அப்போ பீர்பால், அப்படின்னா நீ கரையேறி வந்துட்ட, அப்போ அவனுக்கு சக்தி அந்த மருந்துல இருந்து கிடைச்சது இல்லையா, அப்போ உனக்கு ஒரு லட்சம் பரிசும் என்ன பண்ணிருப்பாரு ராஜா கொடுத்திருப்பாரு இல்லையா. சரி, உடனே கை குலுக்கிறதுக்கு அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய கைகளை நீட்டும் பொழுது அந்த மருத்துவர் அப்படிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு பதில் சொல்றார். அதை கேட்டு துணுக்குற்றாருன்னா என்ன, துணுக்குற்றாருன்னா வியப்படைந்தார், அதிர்ச்சி அடைந்தார் அப்படின்ற பொருள். பீர்பால் கேட்கிற அந்த பரிசு எனக்கு கிடையாது என்று அக்பர் பாதுஷாவை சொல்ல வைத்து விட்டார் இளைய பேகம் என்றான் மருத்துவன். அந்த பரிசு எனக்கு கிடையாதுன்னு இளைய பேகம் என்ன பண்ணிட்டாங்க, அரசர்கிட்ட ஏதோ சொல்லி என்ன பண்ண வச்சுட்டாங்க, எனக்கு கிடைக்காத மாதிரி செய்துட்டாங்க அப்படின்னு அந்த மருத்துவன் யார்கிட்ட சொல்றாங்க, பீர்பால் கிட்ட சொல்றாரு. அது எப்படி முடியும் என வினவினார் பீர்பால். வினவினார்னா கேட்டார், வினவினார்னா என்னம்மா, கேட்டார். அது எப்படி முடியும், என்னதான் நடந்தது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறார். இரவு முழுவதும் நின்றாயே, பின்னிரவில் எதை பார்த்து கொண்டிருந்தாய் என்று என்னை கேட்டார் அரசர். அரசர் என்ன கேட்டாரா, இரவு முழுவதும் அந்த தண்ணியில போய் நின்னுட்டு இருந்த இல்லையா, மருத்துவர்கிட்ட அந்த அக்பர் கேக்குறாரு, என்னன்னு, நீ இரவு முழுவதும் அந்த தண்ணியில நின்னுட்டு இருந்தியே, எதை பா பின்னிரவில், அதாவது அந்த நடு ராத்திரில நைட்டு ஃபுல்லா இரவு முழுவதும் நீ இருந்தியே, அந்த இரவு முழுவதும் நீ என்னதான் பண்ணிட்டு இருந்த, எதை பார்த்துட்டு இருந்த, எப்படி உன்னால நிக்க முடிஞ்சது அப்படின்னு அரசர் என்ன கேட்டாரு. அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னாராம், நானும் அறியாமையால் அரசே உங்கள் அறையின் விளக்கு தான் எனக்கு துணையாக இருந்தது என்று கூறினேன். என்ன சொன்னாராம், அரண்மனையில விளக்கு அப்பெல்லாம் வந்து என்ன இல்ல, மின்சாரம் இல்ல இல்லையா, அப்ப என்ன பண்ணிருப்பாங்க, எல்லா இடத்துலயும் அகல் விளக்கு ஏற்றி வைத்திருப்பார்கள். அந்த விளக்கு தான் எனக்கு, நான் அந்த விளக்கை பார்த்துக்கிட்டே நின்னுட்டு இருந்தேன். என்ன பார்த்துட்டு நின்னுட்டு இருந்தாராம், அந்த விளக்கின் ஒளிய நான் பார்த்துட்டே இருந்தேன், அதுதான் எனக்கு துணையாக நண்பனாக இருந்தது அப்படின்னு நான் அவர்கிட்ட அக்பர் கிட்ட நானு சொன்னேன் அப்படின்னு யார் சொல்றா இப்போ, அந்த மருத்துவன் யார்கிட்ட இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு? பீர்பால் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அப்போ அரசர் சொல்றார், அப்படியானால் அந்த விளக்கு தந்த வெப்பம்தான் உன்னை காப்பாற்றி இருக்கிறது, உனது மருந்து அல்ல, உனக்கு பரிசு கிடையாது என்று விரட்டி விட்டார் அரசர் என்றான். அப்படின்னா அந்த விளக்கு, இப்போ நம்ம ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி மலை பிரதேசங்கள் எல்லாம் போனா நமக்கு அதிகமா குளிர்ச்சுன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த கட்டையெல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சு நெருப்பு மூட்டி அது குளிர் காய்வாங்க. அந்த கட்டையை எரிக்கும் போது என்ன கிடைக்கும் நமக்கு? வெப்பம் கிடைக்கும் இல்லையா? அந்த வெப்பத்தினால நமக்கு என்ன இருக்காது, அந்த குளிர் இருக்காது இல்லையா? அந்த மாதிரி அவரு அரசர் சொல்றாரு, நீ அப்ப என் அரண்மனையில விளக்கு இருந்தது இல்லையா, அதனுடைய வெப்பத்தினால நீ குளிர் காய்ஞ்சிருக்க, அது உன்ன குளிராம பாத்துட்டு இருக்கு, உன் மருந்துனால நீ வெளியே வரல, என்னுடைய அரண்மனையில இருந்த அந்த விளக்கு தான் உன்னை காப்பாத்தி இருக்கு, அதனால உனக்கு பரிசு கிடையாது போ அப்படின்னு சொல்லிட்டாரு அரசர். அப்படின்னு யார்கிட்ட சொல்றாரு? பீர்பால் கிட்ட அந்த மருத்துவர் சொல்லிட்டு இருக்காரு. பீர்பால்ஜி, நீங்களே கூறுங்கள், அவரது அறையின் விளக்கின் சூடு யமுனையின் மத்தியில் நின்று எனக்கு எப்படி கிடைத்திருக்கும்? எனக்கு எப்படியாவது நீங்கள் தான் உதவி செய்ய வேண்டும் என வேண்டினான் மருத்துவன். போயிட்டு கெஞ்சுறாரு. யார்கிட்ட? பீர்பால் பீர்பால் கிட்ட அந்த மருத்துவன், பீர்பால்ஜி நீங்களே சொல்லுங்களேன், அந்த அறை எங்க இருக்கு? அதாவது அந்த அரண்மனையோட அறை, அறைன்னா என்னது? ரூம். அந்த அறையின் விளக்குன சூடு யமுனையின் மத்தியில், மத்தியில்னா என்ன? மத்தியில்னா நடுவில். நான் யமுனை நதிக்கரையில அந்த மத்தியில நின்னுட்டு இருக்கும்போது அந்த சூடு வந்து எனக்கு கிடைச்சிருக்குமா? அந்த வெப்பம் எனக்கு கிடைச்சிருக்குமா? அதனால நான் குளிர் காய்ஞ்சிருக்க முடியுமா? நீங்களே சொல்லுங்க, எனக்கு நீங்க தான் என்ன பண்ணணும், உதவி செய்யணும் அப்படின்னு அந்த பீ பீர்பால் கிட்ட அந்த மருத்துவர் சொல்றாரு. என்னன்னு, நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும், எப்படியாவது எனக்கு அந்த பரிசு தொகைய வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்றார். நல்லது மருத்துவரே, நீங்கள் செல்லலாம், நான் பார்த்து கொள்கிறேன் என சொல்லி அவனை அனுப்பிவிட்டு சிந்தனையில் ஆழ்ந்தார் பீர்பால். என்ன பண்ணாரா? சரி நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க, என்ன நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இவர் ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிறார். யாரு? நம்ம பீர்பால். கண்டிப்பா இவர் அதற்கான தீர்வை கண்டுபிடிச்சு அந்த இவருக்கு மருத்துவருக்கு எப்படி உதவி செய்யறார் என்பதை அடுத்த வகுப்புல நாம பார்க்கலாம். இந்த கதையின் தொடர்ச்சியை நாம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். நன்றி மாணவர்களே.
எமது ஆன்லைன் பாடங்களை தினமும் பெற கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். எங்களுடைய பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நன்றி.